ஃப்ரெண்ட்ஸ், CVRD துறையில் தான் வந்து பாருங்கள் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் டிப்ளமோ முடிச்சவங்க, BE முடிச்சவங்க, ஸோ Degree முடிச்சவங்க இதுக்கு எலிஜிபிள். ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. உங்களுக்கு எக்ஸாமோ அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 20 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. காம்பேக்ட் வெஹிக்கிள் ரிசர்ச்சில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து இருக்குது. இது எங்கே இருக்குன்னா சென்னை ஆவடியில் தான் வந்து இதுக்கான ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 2020, 2021, 22, 23 இந்த இயரில் பாஸ் அவுட் ஆனவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஜாப் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள் கேட்டகரி 1ல் வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ் வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். இதில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ, மெக்கானிக்கலோ, ஆட்டோமொபைல் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 20 வேகன்சி கொடுத்துருக்காங்க. 9,000 ரூபாய் இதுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். 1 இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து கேட்டகரி 2ல் வந்து பாருங்கள் டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து so computer engineering, computer technology, electrical and electronics, electronics and communication, mechanical, automobile நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் டிப்ளமோவில். ஸோ 10 வேகன்சி இதில் கொடுத்துருக்காங்க. 8,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்தது வந்து பாருங்கள் கேட்டகரி 3ல் வந்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரண்டிஸ் வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் டிகிரியில் வந்து பிஎஸ்சியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 5 வேகன்சி இருக்குது. பிகாம் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 10 வேகன்சி இருக்குது. 9,000 ரூபாய் இதுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் நான் சொன்ன பற்றில இதுதான் வந்து அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து இன்ஜினியரிங்கோ இல்லைனா டிப்ளமோ இல்லைனா வந்து நீங்கள் டிகிரியில் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஆர்ட்ஸு, சயின்ஸு, காமர்ஸ் இல்லைனா ஹியூமனிட்டிஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா BA, BSc, BCom, BBA, BCA degree வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏஜ் லிமிட் வந்து as per the apprenticeship rules படி உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸாக நீங்கள் வந்து இதில் ட்ரைனிங் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்ரண்டிஸ் அப்படின்னா வந்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது, அவங்க எலிஜிபிள் கிடையாது. உங்கள்கிட்ட 1 இயருக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் தான் இதுக்கு வந்து எலிஜிபிள். செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாத்துக்குமே வந்து இமெயில் மூலிமா வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இமெயில் மூலமாக இன்ஃபார்ம் பண்ணுறவங்க எல்லாரும் வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தோன்னா சென்னை ஆவடி ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா இங்கே வந்து பாருங்கள் ஸ்டெப் 1ல் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸோ nats.education.gov.in கொடுத்துருக்காங்க பற்றில அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஸோ நீங்கள் என்ரோல் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதில் கிளிக் ஸ்டூடெண்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கம்ப்ளீட் பண்ணி யூனிக்கு என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டெப் 2ல் வந்து பார்த்தோன்னா நீங்கள் திரும்பவும் லாகின் பண்ணி சர்ச்சில் போய் நீங்கள் வந்து compact vehicles research and development establishment சொல்லி நீங்கள் அதில் சர்ச் பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வரும். அதில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் இதுக்கான ப்ரொசீஜர். ஸோ இதில் வந்து பாருங்கள் இம்பார்ட்டன்ட் டேட்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட் வந்து 20 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸ்க்குலாம் வந்து எப்போ வந்து வெளியிடுவாங்கன்னா 27 பிப்ரவரி அன்றைக்கி உங்களுக்கு வெளியிட்டுருவாங்க.
வெரிஃபிகேஷன் உங்களுக்கு எப்போ இருக்குன்னா 4th March அன்னைக்கு உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கான பப்ளிஷ் பண்ணுற லிஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த வெப்சைட்டில் தான் வந்து உங்களுக்கு நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.